Hello guys, welcome to I Know Tamil. So இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா my scheme அப்படின்ற ஒரு வெப்சைட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு கவர்மெண்ட் வெப்சைட். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா Indian Government வந்து 2022லேயே வந்து லான்ச் பண்ணிட்டாங்க இந்த வெப்சைட்டை. ஸோ பேசிக்காக இந்த வெப்சைட்டோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா Central Government and மிச்சம் இருக்கக்கூடிய state governments and union territories இதில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாமே என்ன அப்படின்றதோட அந்த ஸ்கீமுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது, அது என்ன பெனிஃபிட்ஸ் தரும் அண்ட் அதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ வெப்சைட் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இல்லை நீங்கள் மை ஸ்கீம்னு சர்ச் பண்ணினாங்களே உங்களுக்கு வந்து கூகுள்லேயே வந்துடும். ஸோ ரொம்பவே பாப்புலரானது தான். மேபி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்றதையும் உங்களால் கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு அக்ரிகல்ச்சரல் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக இருக்காங்க. பேங்கிங், ஃபினான்ஷியல், ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து அக்ரிகல்ச்சரே போவோம். ஸோ அக்ரிகல்ச்சர் போனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச் ஆப்ஷன் வரும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், சர்ச் அப்படின்ற ஆப்ஷன் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ சைன்இன் பண்ணி வச்சிங்கன்னா உங்களோட என்னென்ன ஸ்கீம் நீங்கள் சர்ச் பண்ணிருக்கீங்க, உங்களோட ஹிஸ்ட்ரி பார்த்துக்க முடியும். அதை அந்த விஷயம்லாம் பண்ணிக்க முடியும். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே மை அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுங்க. சேட் பாட், உங்களோட சாட் ஜிபிடி இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து இந்த my scheme வெப்சைட்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் மட்டுமே தான் இது காமிக்கும். ஸோ அதை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அது மட்டும் தான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸ் உங்களால் ஃபில்டர் பண்ணிக்க முடியும், அண்ட் ஏஜ் வைஸ் உங்களால் ஃபில்டர் பண்ணிக்க முடியும், அண்ட் மினிஸ்ட்ரி வைஸும் பண்ணிக்க முடியும். ஸோ இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது அண்ட் நிறைய இது இருக்குது. அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபரா இல்லை வந்து சப்சைடியா இல்லை என்ன மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபார்மர் இருக்குன்னா ஃபார்மர், நீங்கள் ஃபார்மர் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த டேக்ல இருக்கிறது எல்லாமே வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம நிர்பார் பக்வான் யோஜனா அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து அருணாச்சல் பிரதேஷ், கீழேயே அவங்களோட ஸ்டேட்டும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதில் செக் எலிஜிபிலிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது கொடுத்தீங்கன்னா அவங்க கேட்குற கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் எலிஜிபிளா இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே காமிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கீமை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்றதும் காமிப்பாங்க. ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, டீட்டெயில்ஸ் இருக்குது, அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது, எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ எலிஜிபிலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செக் பண்ணுறதுக்கு அந்த லிங்க்கும் அவங்க பக்கத்துலேயே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்றதையும் இங்கே ஆஃப்லைனில் தான் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இங்கே அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனும் இங்கே இருக்குது. ஸோ அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம் உங்களால் அப்ளை பண்ணி எங்கே கொடுக்கணும் அப்படின்ற ப்ரொசீஜர் ஃபுல்லாகவே கொடுத்துட்டாங்க. என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும் அப்படின்னும். அண்ட் லாஸ்ட்டாக ஃப்ரீக்வெண்ட்டாக ஆஸ்க் பண்ண கொஷின். ஸோ இந்த ஸ்கீமை, பர்டிகுலர் ஸ்கீமை பற்றி ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாருக்கும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்றதும் இங்கே பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் அண்ட் சோர்ஸ் அது வந்து இங்கே எங்கே இருக்குது. ஆக்சுவலி இந்த கைட்லைன்ஸ் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஒரே லிங்க் தான். சம்டைம்ஸ் ரொம்ப இந்த இது வந்து அக்ரிகல்ச்சர் அப்படின்னாலும் சிங்கிள் வெப்சைட் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே வந்து நீங்கள் எஜுகேஷன் இந்த மாதிரி போனீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனே இருந்துச்சுன்னா இது டேரெக்டாக அவங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷனே போயிடும். அவ்வளோ.
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த கவர்மெண்ட் வெப்சைட்லேயே இது பெட்டராக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ டிசைன் வைஸ் நான் சொல்லணும் அப்படின்னா best option. So English and Hindi ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்குது. பைலிங்குவலில் இருக்கிறது ஓரளவுக்கு ஒரு சின்ன ஒரு இதுதான். ஏன்னா அதர் ரீஜனல் லாங்குவேஜில் இருந்துச்சுன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஈஸி தான் கொண்டு வரது. பட் பார்ப்போம் கொண்டு வராங்களா இல்லையான்ட்டு. அண்ட் டார்க் மோட், லைட் மோட்லாம் இருக்குது. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மாதிரி எந்த கவர்மெண்ட் வெப்சைட்லையும் இப்படி தருவாங்களான்னு எதிர்பார்க்கல. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த my scheme website வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எத்தனை பேர் நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு படிப்பீங்கன்னு தெரியல. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் கண்டிப்பாக 1 or 2 ஆச்சு கண்டிப்பாக ஏதோ ஒரு எக்ஸாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ எனி இதில் வரப்போகுது. ஸோ அதில் நீங்கள் இப்போ பர்டிகுலர் உங்கள் ஸ்டேட் எக்ஸாம், இப்போ நான் தமிழ்நாட்டிலே இருக்கீங்கன்னா தமிழ்நாடோட ஸ்கீம் போட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்கீமும் வந்துடும். எந்த ஸ்கீமாக இருந்தாலும் சரி. ஈவன் இப்போ நீங்கள் ஒரு நம்மளோட உமன் லீடர்ஸோட நேம் வச்சு தர்மாம்பாள் ஸ்கீம் அந்த மாதிரி ஸ்கீம்னா அதுவுமே அதோட டிஜிட்டல் என்ன, எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச் பண்ணாலே வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ ஓகே, விடோஸ் போடுவோம், ஏன்னா விடோன்னு போட்டால் வரும். அண்ட் இதில் வந்து ஸ்டேட் ஸ்கீம்ஸ் அப்படின்னு போயிட்டு கீழே வந்துச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, இது ராஜஸ்தானோட விடோ பிஎட் ஸ்கீம் ராஜஸ்தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விடோ ரீமேரேஜ் அசிஸ்டன்ட் ஸ்கீம் இருக்குது. ஸோ சென்ட்ரல் ஸ்கீம் போனுங்க, சென்ட்ரலில் விடோக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்னு இருக்கும். ஸோ இவ்வளோ தான். ஸோ பெட்டரான ஒரு வெப்சைட், நல்ல சூப்பர்வான நல்ல ஐடியா கிரியேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I Know Tamil subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.